என் பேர் ஆண்டா. நான் வந்துட்டு பெங்களூரில் டீச்சர் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ சென்னையில் என் தங்கச்சிக்கிட்ட வந்து நான் இருக்கிறேன். வருஷம் வருஷம் இந்த மாதா திருநாளுக்கு பத்து நாளாக நான் புடவை போட்டுட்டு வருவேன். அந்த அம்மா பெங்களூர்லேயும் எனக்கு காட்சி கொடுத்துருக்குறாங்கோ. நாங்கள் தண்ணி வச்சா அந்த தண்ணி வந்து தேங்காய் தண்ணி மாதிரி மாறும். அதனால நான் வந்துட்டு இப்போ வந்து என் தங்கச்சிக்கிட்ட இருக்கனால அங்கே போக முடியாது, இந்த கோவிலுக்கு வந்திருக்கிறேன். நான் நான் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்தவ நான். அதனால் என்னை வந்து எல்லாருமே என்னை கேலி பரிகாசம் பண்ணுறாங்க. நான் மாதா கிட்ட போய் நான் சூனியம் வச்சுட்டு வரேன், கெட்டுதல் செய்கிறேன்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த மாதாவுக்கு தான் தெரியும் நான் எல்லாருக்குமே நான் நல்லது செய்கிறேன்னு. யாருக்குமே நான் கெட்டது செஞ்சில்ல. அந்த அம்மா எல்லாரையுமே எனக்கு காட்சி கொடுத்து இன்னைக்கு பேச வைக்கிறதுக்கு காரணமே அந்த அம்மா தான். நல்லா வந்துட்டு என் தங்கச்சி, எங்கள் தங்கச்சி புருஷன் இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும். ரெண்டு பசங்க எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே என்கிட்ட வந்துட்டு நல்லா பழகணும். நான் எந்த தப்பும் நான் செஞ்சதில்லை. நான் கல்யாணம் ஆகாதவோ டீச்சர் வேலை செஞ்சு விட்டுட்டு குடும்பத்துக்காக நான் இது பண்ணுறேன். அந்த அம்மாவுக்கு தெரியும் கஷ்டம், என் கஷ்டமெல்லாம். அந்த அம்மா தான் எனக்கு துணை. நான் யாருக்குமே நான் கெடுதல் செஞ்சு இந்த மாதிரி போய் கெட்டதை செய்கிறேன்ற இந்த பரிசுத்தமான இந்த அம்மா கிட்ட தான் நான் தேடி வர்றேன். இந்த அம்மாவுக்கு என் தங்கச்சியும் எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரு ரெண்டு குழந்தைங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து நான் மடிப்பிச்சை எடுத்து போடுறேன். எல்லாமே நான் செய்கிறேன். நான் என்னை யாருமே இனிமேல் தப்பாக நினைக்கக்கூடாது. சொல் எனக்கு.